ஒரு இனத்தின் அடையாளம் மொழி. வளர்ந்து வரும் இனம் தமிழ் மொழி அறிவு இல்லாத தமிழ்ச் சமூகமாக வளரக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கம் கொண்டும் தாய் மொழி பற்றினாலும் பாவலர் அங்கையற்கண்ணி செல்வகுமார் சுவிட்சர்லாந்தில் அன்னை தமிழ் அறிவாலயம் என்னும் தமிழ் பாடசாலையை உருவாக்கினார். வள்ளுவன் மண்ணின் ஆசையினாலும் வாழ்த்து பாவினாலும் சுவிட்சர்லாந்து ரிச்னோ மாநில பெண் ஆளுமையான பவுலா தே கௌதேன்சி தயானா அங்குரார்ப்பணம் செய்து வைத்த அன்னை தமிழ் அறிவாலயத்தை என்னுயிர் தமிழென்பேன் என்ற வரிகளின் சொந்தக்காரன் புரட்சி கவிஞர் பாவேந்தன் பாரதிதாசனின் கொள்ளுப்பெயரன் பாவலர் திருப்பூர் கனக சிவா அவர்களின் வரிகளில் இசை மகுடம் யாழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் இசைத்துறை தலைவரும் புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழும் தமிழ் குழந்தைகளுக்கு இசையையும் மொழியையும் வளர்த்து வரும் தமிழ் ஆர்வலர் டாக்டர் ஸ்ரீரங்கநாதன் தர்ஷனன் அவர்களின் இசையமைப்பாலும் பாடலாலும் வரிகளுக்கு வலு சேர்த்து அன்னை தமிழ் அறிவாலய பாடசாலை கீதத்தை தவழ விடுவதில் பெருமை அடைகிறோம். ஆதன் தர்ஷ் கலையகத்துக்கும் தொழில்நுட்ப உத்தியோகத்திற்கும் அனைவருக்கும் பேரன்புடன் நன்றி பெருக்கினை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னை தமிழ் அறிவாலயம், சுவிட்சர்லாந்து, ரிச்னோ மாநிலம். அன்னை தமிழ் அறிவாலயம் அறிவுக்கோர் பிரணாலயம். அன்னை தமிழ் அறிவாலயம் அறிவுக்கோர் பிரணாலயம். ஆணி வேரின் மொழி பாருங்கள், ஆதீவன் அறம் சேருங்கள், இன்பத் தமிழ் செவி சாயுங்கள், இன்னல் தீரும் அதனை பேசுங்கள், ஈடு இல்லா வலிமை தானுங்க, ஈகை குணம் வளர்க்கும் பாருங்க. அன்னை தமிழ் அறிவாலயம் அறிவுக்கோர் பிரணாலயம். உள்ளத்திலே உறுதி சேர்க்கும் பாருங்கள், உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள், ஊற்றினைப் போல் சுரக்கும் மொழியுங்க, ஊர்மிச்சி உமக்கு புகழைச் சேர்க்குங்க. எட்டு திக்கும் பரவி பாய்ந்திடும், எட்டு தொகை அடக்கி ஆண்டிடும், ஏட்டினிலே முதன்மையாக்கிடும், ஏடெடுத்து புரட்டி பார்த்திடும். அன்னை தமிழ் அறிவாலயம் அறிவுக்கோர் பிரணாலயம்.
ஐம்பெரும் நூல்கள் காப்பியம் ஐயம் நீக்கி நிமிரச் செய்திடும். ஒற்றைச் சொல்லில் உறவாடிடும் ஒற்றுமையை விளக்கிக் கூறிடும். ஓலைச்சுவடி வடித்த வள்ளுவம் ஓதுதலில் தெய்வ நூலாகிடும். ஔவை மொழி கற்றுப் பாருங்கள், ஔவியத்தை அழிக்க துணியுங்கள். அன்னை தமிழ் அறிவாலயம், அன்னை தமிழ் அறிவாலயம், அறிவுக்கோர் பிரணாலயம், அறிவுக்கோர் பிரணாலயம். அன்னை தமிழ் அறிவாலயம், அன்னை தமிழ் அறிவாலயம், அறிவுக்கோர் பிரணாலயம், அறிவுக்கோர் பிரணாலயம். அன்னை தமிழ் அறிவாலயம், அன்னை தமிழ் அறிவாலயம்.